அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் திக்ருகளிலேயே மிக சிறந்த திக்கர் இந்த திக்கர். இந்த திக்கர் எல்லா திக்ருகளை விடவும் அதிக நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒரு திக்கர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த திக்ரை கற்றுக் கொடுத்து, இந்த திக்ரை நீங்கள் ஓதினால் அன்றைய நாள் முழுவதும் திக்ரு செய்த நன்மையை பெறலாம் என்று கூறி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அது என்ன திக்ர் என்பதை இப்போது இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கிளம்புகிறார்கள். அப்போது ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்து லுஹா தொழுகையும் தொழுதுவிட்டு வீடு திரும்பும் வரையிலும் அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே இடத்திலேயே உட்கார்ந்து திக்ரு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதனை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜுவைரியாவே, நான் உங்களுக்கு ஒரு திக்கரை கற்றுத்தருகிறேன். இதை நீங்கள் மூன்று முறை ஓதினால் போதும், அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் திக்ரு செய்த நன்மையை பெற முடியும் என்று கூறி இந்த ஒரு திக்கரை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த திக்கர் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத அல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத்த அர்ஷிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. இந்த திக்ரை நீங்கள் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதினால் போதும், அன்றைய நாள் முழுவதும் திக்ரு செய்த நன்மையை உங்களால் பெற முடியும் என்று ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த திக்ர் திக்ர்களிலேயே மிக சிறந்த திக்ர், அதிக நன்மைகளை நாம் பெறக்கூடிய ஒரு எளிமையான திக்ர். இதை நாம் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தால் நமக்கு அன்றைய நாள் முழுவதும் அதிக திக்ருகள் செய்த நன்மை நம்மால் பெற முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே நம் அனைவரும் தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த எளிமையான திக்ரை, சிறந்த திக்ரை மூன்று மூன்று முறை ஓதி அன்றைய நாள் முழுவதும் அதிக திக்ர்கள் செய்த நன்மை பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் பின்பற்றினால் அதற்கான நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.